Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, முச்சந்தி தோஷ நிவர்த்தி யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். ஞாயிற்றுக்கிழமையில் பச்சரிசி மாவில் ஜலம் விட்டு பிசைந்து ஆண் குழந்தையாகில் பெண் பாவை செய்து, பெண் குழந்தையாகில் ஆண் பாவை செய்து, காதோலை கருகமணியுடன் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி எருக்கம்பூ சூட்டி தாயாரை குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக உட்காரச் சொல்லி புது சட்டியில் வைத்திருக்கும் பாவையை மூன்று தரம் சுற்றி ஏற்றி இறக்கி பிறகு ஒன்பது எலுமிச்சம்பழத்தை அறுத்து சுற்றி சட்டியில் போட்டு எடுத்துக்கொண்டு பேய் பிடாரி கோயிலுக்கு பின்னால் வைக்கவும். பிறகு சக்கரத்தை காரியத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா என்று நூற்றி எட்டு உரு ஜெபித்து தூப தீப நெய்வேத்தியம் கொடுத்து குளிசங்கட்ட முச்சந்தி தோஷம் முதலானதும் நிவர்த்தியாகும். அஷ்டதிக்கு பந்த பூஜை யந்திரம். இதுவே யந்திரமாகும். ஓம் படுபடு பட்சி பரமகண்டா பாரு பாரு சகல பில்லியும் சகல சூனியத்திற்கும் நாயகனாகிய பூத சிங்கிலிகிலா பூனோத கிங்கிலியா வீர கிங்கிலியா வினோத கிங்கிலியா இசக்கியை நெஞ்சை பிளந்து ஈரத்திலர்த்தமிட்டு அனுமான் வீரபத்தான் சப்பானி சாமுண்டி யங்கிட்டு ஐயம் பிடாரி யங்கிட்டு அஷ்டதிக்கு பாலகர் எட்டையுங் கட்டு அதன் கீழடங்கிய ஆடும் பேய்பாடும் பேய் வண்ணாரப் பேய் எல்லா எண்முகங்களான சகல பூத பேத பிசாசுகளெல்லாம் செப்புக்குடத்தில் அடைத்து பதமதரம் மூன்று கல்லடுப்பாக்கி அக்னி பகவானை ஏவி எடுத்து அக்னி கடலிலே அலசி அலசிய போடு ஈவு பித்தமம் பாராது ஓடக் கிங்கிலியா ராஜ கிங்கிலியா ஓம்பட்டு ஆம்பட்டு ஐயும் கிளியும் பட்டு ஓங்காளி ஓம் பிடாரி ஓம் நமச்சிவாயா. சக்கரத்தை போட்டு குந்திக்கொண்டு இந்த மால் ஆயிரத்தெட்டு ஜெபிக்க பந்தனமாகும். வீரபத்ர சுவாமி பூஜை. இதுவே யந்திரமாகும்.
ஓர் அறையை சுத்தப்படுத்தி சக்கரத்தை பஞ்சலோக தகட்டில் எழுதி விசைவில் வைத்து பசு சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் சூட்டி சர்க்கரை பழம் வடை பயறு இளநீர் அவிழ்கடலை தாம்பூல முதலானவைகளும் வைத்து தூப தீபம் கொடுத்து தேங்காயுடைத்து பிறகு சாம்பிராணி வைத்து கொளுத்தி கையில் பிடித்து கொண்டு சொல்லும் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஓம் வீரா ஹாம் வீரா உத்தண்ட வீரா ஓம் வீரபத்ர சுவாமி ஸ்வாஹா என்று லட்சமுறு ஜெபிக்க சித்தியாகும். குழந்தைகள் பெரியவர்கள் பயப்பட வேப்பிலை கொண்டு மந்திரிக்க பயம் தெளியும். காரிய தகட்டில் குளிசமெழுதி கட்ட பேய் பிசாசுகள் நாடாது. சகலவித கட்டிகளும் வேப்பிலையால் மந்திரிக்க கட்டியுடையும், பாதை நீங்கும். விபூதி பிடித்து கொண்டு வியாதி நீங்கும். பூஜை செய்யும் போது நேம நிஷ்டையோடு இருக்க வேண்டும். மயன ருத்ரன் பூஜை சக்கரம். இதுவே சக்கரமாகும். சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி தூபதீப நெய்வேத்தியம் கொடுத்து காலை மாலை எட்டு நாளும் கீழ் சொல்லிய மந்திரத்தை ஜெபித்து கொண்டு வர சித்தியாகும். பின்பு இந்த சக்கரத்தை குளிசமெழுதி கட்டி கழிக்க ஏவல் தோஷம் நீங்கும். மூல மந்திரம் மால். ஓம் ஆம் ஊம் நமசிவாயா மசான ருத்ரதேவா மங்கிலியா சடாயா கிங்கிலியா ருத்ர பஞ்சாட்சரா மசான சாமுண்டி சடாயா சர்வ ஏவல் பில்லி சூனியம் வஞ்சனை குரலி யட்சணி சடாயா மயான ருத்ர சடாயா ஸ்வாஹா. இதன்படி ஒரு நூற்றி எட்டு கொடுக்கவும். ஏவல் திரும்ப வாழை பூஜை. இதுவே யந்திரமாகும். சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி தூபதீப நெய்வேத்தியம் கொடுத்து மால் மூல மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தரம் ஜெபிக்க சித்தியாகும். பின்பு சக்கரத்தை குளிசமெழுதி கட்டி களிப்பு கழிக்க ஏவல் முதலானதும் விலகி போகும். மால் மூலமந்திரம் ஓம் சங்கராயா நம சண்முகாயா நம தேவி தேவி பஞ்சாட்சரூபி வாழை ரூபி பீஜாஷரி சகல ஏவல் பில்லி சூனியங்கள் மார்மார் நசி நசி ஸ்வாஹா. மூல மந்திரம் ஓம் நமச்சிவாயா அம் உம் நமசிவாய நம. ஒரு ஆயிரத்தெட்டு தரம் காலை மாலை ஜெபிக்க வேண்டும். உச்சாடன பூஜை சக்கரம். இதுவே யந்திரமாகும்.
சக்கரத்தை ஜானகியில் விபூதியிட்டு அதில் எழுதி சாம்பிராணி பத்தி கொளுத்தி கொண்டு மந்திரத்தை நாளுக்கு நூற்றி எட்டு தரம் சொல்லி ஜெபிக்க வேண்டும். அப்படி பதினைந்து நாள் ஜெபித்து வர சித்தியாகும். துலுக்கு பாஷை மூலமந்திரம். ஆவுஜி சந்தாயா சர்ஜீலிய அமராக்கு தாக்கி பேட்டா ஆமரே தகல்யாப்கரே உஸ்தர்பந்து அகஷ் டோமசானே பந்து சாந்த்கோனா பந்து ஆத்தோஷோ சைத்தானு பந்து சம்கசே மார் தல்லார் சேமார் லாகி லில்லல்ல ரமீர் சந்தியா தேவு துமாரே பாவு நமகரை அம்னா மாக்கரோ. மதுரை வீரன் பூஜை யந்திரம். இதுவே யந்திரமாகும். சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி தூப தீப நெய்வேத்தியம் கொடுத்து மூல மந்திரத்தை நாளொன்றுக்கு அறுபத்தெட்டு உரு காலை மாலை முப்பது நாள் ஜெபித்து வர சித்தியாகும். பின்பு த சகல தோஷமும் பேய் பிசாசுகள் விலக மாந்திரீகம் நீங்கும். பால் மூலமந்திரம். ஓம் அம் ஜெயவீரா அனுகூலா ஆதி பராக்கிரக பாலா வசிய வசிய உனக்கு இன்பமானது போது எனக்கு இன்பமாகும் ஸ்வாஹா. மூலமந்திரம். ஓம் ஆம் ஊம் நமசிவாயா மதுரை வீரா ராஜா வாவா ஸ்வாஹா. சகல களிப்பு கழிக்க பூஜை யந்திரம். இதுவே யந்திரமாகும். செய்யும் விதி. எவ்வித தோஷங்களால் நேர்ந்த களிப்பு கழிக்க வேண்டும் சக்கரத்தை குலிசமாக எழுதி தூபதீப நெய்வேத்தியம் கொடுத்து மூல மந்திரத்தை தொண்ணூத்தெட்டு தரம் ஜெபித்து கட்ட தோஷம் நீங்கும். காரியத்தகட்டில் எழுதவும். ஓம் பிரணவ சக்கரனின் உள்பிறந்த காளிகா தேவி சம்மார ரூபி ஜடாதரி சங்கரி வாவா அடி பிடி பிடி ஸ்வாஹா. உரு தொண்ணூற்றி எட்டு. சக்தி பூஜை வசீகர சக்கரம். இதுவே சக்கரமாகும்.
ஓம் சக்தி ஓங்காரமான சக்தி ஆங்காரமானவளே கள்ளும் கரியும் கணக்கவே நான் தருவேன் எந்த முகம் போனாலும் இந்த முகம் வந்துவிடும் வந்து பராக்கிரமுள்ள வீர பரமன் குமாரத்தி பேச்சி கிளாச்சி பிணந்தின்னும் ஆண்டிச்சி ஆடாத பேயெல்லாம் ஆட்டி வைக்கும் வல்லபையே அரையும் அரையும் ஓடாத பேயெல்லாம் ஒட்டி வைக்கும் வல்லையே அரையும் பிடி சூலம் ஒரு கையில் குந்தம் ஒரு கையில் வெட்டரிவாள் ஒரு கையில் சக்கரம் ஒரு கையில் தேவி பஞ்சாட்சரி வருக வருக மகாசக்தி வருக பாத நமஸ்து ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்ரீயும் ரீயும் ஸ்வாஹா. நாள் ஒன்றுக்கு இந்த மால் நூற்றி எட்டு ஜெபித்து கொண்டு வர சித்தியாகும். ஆனால் ஒரு வாரம் ஜெபிக்க வேண்டும். சித்தியான பின் சகல தோசை முதலானவைகளுக்கும் குளிசம் எழுதி கட்டலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.